வணக்கம். உங்களுக்காகவே திரட்டப்பட்ட சில சுவாரஸ்யமான தகவல்களை நாம இப்போ கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா.
இன்னைக்கு நாம பார்க்க போறது ஆன்மீக உலகத்தோட ம், ஒரு ம், ஒரு விசித்திரமான சிக்கலான கதைன்னு சொல்லலாம்.
நிச்சயமா.
ஹெலனா பிளவாட்ஸ்கி அவங்க ஆரம்பிச்ச பிரம்மஞான சபை, அதிலிருந்து வந்து ஜே கிருஷ்ணமூர்த்தி.
ம்.
அப்புறம் இவங்க எல்லாரையும் ரொம்ப கடுமையா விமர்சிச்ச இன்னொருத்தர் யூஜி கிருஷ்ணமூர்த்தி.
ஆமா, யூஜி.
இவங்களோட வாழ்க்கை பாதைகளும் தத்துவங்களும் எப்படி ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சிருக்குன்னு பார்க்க போறோம்.
நம்மகிட்ட The Strange Story of U G Krishnamurti அப்படிங்கிற கிராஃபிக் நாவலோட சில பகுதிகளும் சில வரலாற்று தகவல்களும் இருக்கு.
ஆமா, குறிப்பா யூஜி கிருஷ்ணமூர்த்தியோட ரொம்பவே வழக்கத்திற்கு மாறான வாழ்க்கை மேலையும் சிந்தனைகள் மேலையும் கவனம் செலுத்துவோம்.
சரி.
சரி, ஆரம்பிக்கலாமா? கதையோட ஆரம்ப புள்ளி ஹெலனா பிளாவாட்ஸ்கி. ரொம்பவே சாகசமான வாழ்க்கை வாழ்ந்தவங்க.
ஆமா, அவங்களோட வாழ்க்கை ஒரு த்ரில்லர் படம் மாதிரி இருக்கும்.
ஆமா, பதினோரு வயசுல அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாட்டியோட நூலகத்துல அங்கிருந்து அமானுஷ்யம், மாயாஜாலம் பத்தின புத்தகங்கள்ல மூழ்கிட்டாங்க.
ஆமா, தனக்கு சுதந்திரம் வேணும்னு பதினேழு வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா ஆனா கொஞ்ச நாள்லயே கணவரை விட்டுட்டு உலகத்தை சுற்ற கிளம்பிட்டாங்க.
ம். அப்படியா?
ஆமா, எகிப்து, சிரியா, துர்க்கி அப்படின்னு பல இடங்களுக்கு போனாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல இத்தாலிய விடுதலை வீரர் கரிபால்டியோட சேர்ந்து போரிட்டு காயமடைஞ்சதா கூட ஒரு தகவல் இருக்கு.
அடேங்கப்பா.
அதுக்கப்புறம் திபெத் போய் பல வருஷம் அங்க தஷிலும்போ மடாலயத்துல படிச்சதா சொல்றாங்க.
ம், திபெத் வரைக்குமா?
ஆமா. அப்புறம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணுல அமெரிக்காவுல கர்னல் ஹென்றி ஸ்டீல் ஓல்காட்டுங்கிற ஒருத்தரை சந்திச்சாங்க. அவரும் ஒரு வழக்கறிஞர், ஆன்மீக ஆர்வலர்.
ஓ, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சுல நியூயார்க்ல அந்த பிரம்மஞான சபையை, அதாவது தியோசாபிக்கல் சொசைட்டியை ஆரம்பிச்சாங்க.
கரெக்ட்.
அதோட நோக்கம் என்னவா இருந்துச்சு?
முக்கியமா மூணு விஷயங்கள். உலகளாவிய சகோதரத்துவத்தை வளர்க்கறது, எல்லா மதங்களையும் ஒப்பிட்டு ஆராயறது, அப்புறம் இயற்கையோட மறைக்கப்பட்ட விதிகளை தேடுறது.
சரி. ஓகே, அவங்களோட குறிக்கோள் ரொம்ப பிரபலமாச்சே.
ஆமா, உண்மையை விட உயர்ந்த மதம் இல்ல, அதுதான்.
ம்.
பிளாவட்ஸ்கியோட முக்கிய கருத்து என்னன்னா, மனிதர்களோட வளர்ச்சிங்கிறது பிரபஞ்சத்தோட ஒட்டுமொத்த பரிணாம வளர்ச்சியோட ஒரு பகுதிதான்.
ஓ,
இத கண்காணிக்கிறதுக்கு மறைந்திருக்கிற சில ஆன்மீக குருமார்கள், அதாவது masters of the ancient wisdom இருக்காங்கன்னு சொன்னாங்க.
மாஸ்டர்ஸா? யார் அவங்க?
மாஸ்டர் மோரியா, கூட் ஹியூமி மாதிரி சில பேர்களையும் குறிப்பிட்டாங்க. இவங்களோட தனக்கு தொடர்பு இருக்குன்னு சொன்னாங்க.
அப்படியா?
ஆமா, இந்த குருமார்கள் வழிகாட்ட மனித குலம் ஒரு ஆன்மீக இலக்க நோக்கி போகுதுன்னு நம்புனாங்க. இந்த சபைய அந்த வழிகாட்டலுக்கான ஒரு கருவியா பார்த்தாங்க.
ம்.
கொஞ்ச வருஷத்துல, அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தெட்டுல ஓல்காட்டும் பிளாவட்ஸ்கியும் இந்தியாவுக்கு வந்துட்டாங்க.
இந்தியாவுக்கா? எங்க?
சென்னை அடையார்ல சபையோட சர்வதேச தலைமையகத்தை நிறுவுனாங்க. இன்னைக்கும் அது அங்கதான் இருக்கு.
ஓ, அடையார்லையா? சரி, பிளாவட்ஸ்கி அப்புறம் என்ன சொன்னாங்க?
அவங்க ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இறக்குறதுக்கு முன்னாடி சபையோட முக்கியமான வேலை ஒண்ணு இருக்குன்னு சொன்னாங்க.
என்னது?
மைத்ரேயா அப்படின்னு ஒரு உலக போதகர் வரப்போறார். அவரோட வருகைக்காக மனித குலத்தை தயார்படுத்துறது தான் சபையோட வேலைன்னு சொன்னாங்க.
உலக போதகரா? அதாவது மெசையா மாதிரி.
ஆமா, ஒரு விதத்துல அப்படி சொல்லலாம். மனிதகுலத்தோட பரிணாம வளர்ச்சிக்கு வழிகாட்ட ஒரு உயர்ந்த ஆன்மீக சக்தி அப்பப்ப பூமிக்கு வருங்கிறதா அவங்க நம்பிக்கை.
ம், சுவாரஸ்யமா இருக்கு. பிளாவட்ஸ்கிக்கு அப்புறம்
பிளாவட்ஸ்கிக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல அன்னி பெசன்ட் சபையோட தலைவரானார்.
அன்னி பெசன்ட், இவங்களும் ரொம்ப பிரபலமானவங்க தானே?
ஆமா, இவங்க ஒரு பிரபலமான ஆங்கிலேய அரசியல் ஆர்வலர், நல்ல எழுத்தாளர். இவருக்கு உதவியா சி டபிள்யூ லெட்பீட்டர்னு ஒருத்தர் இருந்தார்.
லெட்பீட்டர்.
அவர் முன்னாடி இங்கிலாந்து திருச்சபையில குருவா இருந்தவர். அப்புறம் அமானுஷ்ய விஷயங்கள்ல ஆர்வம் வந்து சபையில சேர்ந்தார்.
ஓகே.
இங்கதான் கதை இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல அடையார்ல லெட்பீட்டர் ஒரு பையனை சந்திக்கிறார். பதினான்கு வயசான ஜிட்டு கிருஷ்ணமூர்த்திய.
ஜே கிருஷ்ணமூர்த்தி.
ஆமா, அந்த பையன்கிட்ட அற்புதமான ஒளிவட்டம், அதாவது ஆரா இருக்குன்னு சொல்றார் லெட்பீட்டர்.
அந்த சந்திப்பு ஒரு பெரிய திருப்புமுனை இல்லையா?
ரொம்ப பெரிய திருப்புமுனை. லெட்பீட்டரும் அன்னி பெசன்ட்டும் சேர்ந்து ஜே கிருஷ்ணமூர்த்திய தத்தெடுத்துக்கிட்டாங்க.
தத்தெடுத்தாங்களா?
ஆமா, ரொம்ப கவனமா வளர்த்து அவருக்கு நல்ல கல்வி கொடுத்து வரப்போற அந்த உலக போதகரோட உடலாக, அதாவது வாகனமாக அவரை தயார்படுத்தினாங்க.
நினைச்சு பாருங்க, ஒரு பையனை உலக போதகரா தயார் பண்றாங்க.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல ஜே கே உலகம் முழுக்க பயணம் செஞ்சார். பத்திரிகைகள், பெரிய மனிதர்கள் மத்தியில ரொம்ப பிரபலமானார்.
அவருக்கு ஆதரவா ஆர்டர் ஆஃப் the ஸ்டார்னு ஒரு அமைப்பே உருவாக்கினாங்க இல்லையா?
கரெக்ட். சர்வதேச அமைப்பு அது. கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் உறுப்பினர்களா இருந்தாங்க.
அறுபதாயிரம் பேரா?
ஆமா, எல்லாரும் அவர் உலக போதகரா அறிவிப்பார்னு காத்துட்டு இருந்தாங்க. ஆனா இங்கதான் அந்த ட்விஸ்ட் வருதா?
ஆனா ஆமா, இங்கதான் ஒரு பெரிய திருப்பம் வருது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஜே கே கிருஷ்ணமூர்த்தி அந்த ஆர்டர் ஆஃப் the star அமைப்பையே கலைச்சிட்டார்.
என்னது, கலைச்சிட்டாரா? ஏன்?
என்ன சொன்னார் தெரியுமா? உண்மைங்கிறது பாதை இல்லாத நிலம்.
பாதை இல்லாத நிலமா?
ஆமா, அதை எந்த அமைப்பு, எந்த மதம், எந்த தத்துவம் மூலமாவும் அணுக முடியாது. அதுக்குன்னு எந்த வழியும் கிடையாது. எனக்கு பின்பற்றுபவர்கள் வேண்டாம் அப்படின்னு அறிவிச்சிட்டார்.
அடேங்கப்பா.
இது பிரம்மஞான சபையில இருந்தவங்களுக்கு பெரிய அதிர்ச்சியா இருந்திருக்குமே.
பயங்கர அதிர்ச்சி. பலர் அவருக்கு எதிரா திரும்பினாங்க, ஏமாற்றப்பட்டதா நினைச்சாங்க.
அப்போ இத்தனை வருஷம் அவரை தயார்படுத்தினதெல்லாம் வீணுன்னு அவரே சொல்லிட்ட மாதிரி ஆயிடுச்சு. இது பெரிய விஷயம் இல்லையா?
ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். பிரம்மஞான சபையோட மொத்த நோக்கத்தையும் அவர் கேள்விக்குள்ளாக்குனார்.
அதுக்கப்புறம் சபையோட என்னாச்சு?
அதுக்கப்புறம் சபையோட இருந்த உறவுகளை துண்டிச்சுக்கிட்டார். ஆனா அவர் போதனைகளை நிறுத்தல.
நிறுத்தலையா?
இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல கலிபோர்னியாவுல இறக்குற வரைக்கும் அறிவு, நேரம், சுதந்திரம் இதையெல்லாம் பத்தி பொது சொற்பொழிவுகள், உரையாடல்கள் நடத்திக்கிட்டு தான் இருந்தார்.
ஆனா எந்த அமைப்புக்குள்ளேயும் இல்லாம.
ஆமா, தனி வழியில போனாரு. குருவா ஏத்துக்க மறுத்துட்டாரு.
சரி, ஜேகே அமைப்பு வேணாம், பின்பற்றுபவர்கள் வேணான்னு சொன்னாரு. ஆனா இப்ப நம்ம பார்க்க போற இன்னொரு கிருஷ்ணமூர்த்தி, யூஜி கிருஷ்ணமூர்த்தி.
ஆமாம், யூஜி.
இவர் ஜேகேவே ஒரு ஹோக்ஸ், அதாவது ஏமாத்து வேலைன்னு சொல்றாரு. இது இன்னும் விசித்திரமா இருக்கே.
ஆமா, யூஜியோட பார்வை ரொம்ப வித்தியாசமானது. அவர் என்ன சொல்றாருன்னா, தனக்கு எந்த போதனையும் இல்ல, எந்த நுட்பமும் இல்லைன்னு.
போதனையே இல்லையா?
ஆமா, மக்கள் கேக்குற கேள்விகளுக்கு நான் சொல்ற பதில் ஒரு நாயோட குரைப்பு மாதிரி தான். அதை நீங்க தான் உங்களுக்கு புரியுற மாதிரி மாத்திக்கிறீங்கன்னு சொல்றாரு.
என்னது, நாய் குரைப்பு மாதிரியா? ரொம்ப வினோதமா இருக்கு இல்லையா?
ஆமா, உப்பலூரி கோபாலகிருஷ்ணமூர்த்தி, அதாவது யூஜி, இவரோட பின்னணியும் சுவாரஸ்யமானது. இவரை வளர்த்தது அவரோட தாத்தா.
தாத்தாவா?
ஆமா, அவர் ஒரு பணக்கார வழக்கறிஞர், தீவிரமான பிரம்மஞான சபை உறுப்பினர். பிளாவட்ஸ்கி, ஓல்காட் எல்லாரையும் தெரிஞ்சவர். இளம் ஜேகேவோட பெரிய ஆதரவாளர்.
ஓ, அப்போ யூஜி வீட்லயும் தியோசபி தாக்கம் அதிகமா இருந்திருக்கு.
ரொம்ப அதிகம். யூஜி வீட்ல ஜேகே படம் முக்கிய இடத்துல இருந்துச்சாம். யூஜி பொறந்த ஏழாவது நாள்ல உங்க அம்மா இறந்துட்டாங்க.
ஐயோ.
ஆமா, இறக்கறதுக்கு முன்னாடி பையன் அளவிட முடியாத உயர்ந்த விதிக்காக புற பிறந்திருக்கான் அப்படின்னு சொன்னதா சொல்றாங்க.
அப்போ இந்த தாத்தாவும் ஜேகேவையை தயார்படுத்தின அன்னி பெசன்ட் மாதிரி யூஜியையும் ஒரு பெரிய ஆன்மீக நிலைக்கு தயார்படுத்த முயற்சி செஞ்சிருப்பாரு.
நிச்சயமா. தாத்தா அந்த வார்த்தைகளை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டார். யூஜிக்கு கடுமையான மதக்கல்வியை கொடுத்தார்.
எப்படி?
அதிகாலை நாலு மணிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் உபநிடதங்கள், அதுக்கான விளக்குரைகள்னு கேட்டுக்கிட்டே இருக்கணுமா. யோகா, தியானம், புனித நூல்கள் படிப்புன்னு ஒரே ஆன்மீக பயிற்சி தான்.
அடேங்கப்பா, இது ரொம்ப கடினமாச்சே.
ஆமா, ஆனா யூஜிக்கு சின்ன வயசுல இதெல்லாம் சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு.
சந்தேகமா? எதுல?
வீட்டுக்கு வர்ற சாமியார்கள், துறவிகள் பேச்செல்லாம் நல்லா இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில ஒருவித பாசாங்குத்தனம், பயம் இருக்கிறத கவனிச்சார்.
ஓ.
ஒரு தடவை அவர் தாத்தா தியானத்துல இருக்கும்போது சத்தம் போட்டு ஒரு சின்ன குழந்தைய உடம்பு நீளமா போற அளவுக்கு அடிச்சத பார்த்திருக்கார். இது அவரை ரொம்ப பாதிச்சிருக்கு.
அப்போ அந்த சின்ன வயசுலயே ஒரு டிசல்யூஷன், அதாவது ஒரு வித ஏமாற்றம் அவர் மனசுல உருவாக ஆரம்பிச்சிருக்கு.
கரெக்ட். அப்புறம் கோடை காலத்துல இமயமலைக்கு போய் சுவாமி சிவானந்தா மாதிரி பெரிய குருக்கள் கிட்ட படிச்சார்.
சிவானந்தா கிட்டயா?
ஆமா. சமாதி நிலை, தரிசனங்கள்னு புத்தகங்கள்ல படிச்ச அனுபவங்கள் எல்லாத்தையும் அடைஞ்சதா சொல்றார்.
அப்போ அது உண்மைதானே?
ஆனா யூஜி என்ன சொல்றார்னா, இந்த அனுபவங்களுக்கு பிறகும் தான் அதே ஆளாதான் இருக்கேன், இது வெறும் மனசோட விளையாட்டு, எண்ணங்களை வச்சு எந்த அனுபவத்தையும் உருவாக்க முடியும்னு உணர்ந்ததா சொல்றார்.
இதுல அந்த சிவானந்தா பத்தின ஒரு சம்பவம் ரொம்ப பிரபலமாச்சே.
ஆமா, அது ரொம்ப சுவாரஸ்யமான சம்பவம்.
சொல்லுங்க.
சுவாமி சிவானந்தா வந்து உடலின் ஆசைகளை கட்டுப்படுத்த உப்பு, மிளகாய், மசாலா இல்லாத ரொம்ப கடுமையான பிராமண உணவை சாப்பிட சொல்லுவார்.
சரி.
ஆனா ஒரு நாள் யூஜி தற்செயலா பாக்கும்போது சுவாமி கதவை சாத்திக்கிட்டு ஒரு ஜாடியில் இருந்த மாங்கா ஊறுகாய ரகசியமா சாப்பிட்டுட்டு இருந்தாராம்.
என்னது, மாங்கா ஊறுகாயா?
ஆமா, எதையோ அடையறதுக்காக எல்லாத்தையும் துறந்தேன்னு சொல்ற ஒரு பெரிய குருவே இப்படி இருக்கும்போது மத்தவங்களை எப்படி நம்புறதுன்னு அவருக்கு தோணிருக்கு.
ம், இது பெரிய இடிதான் அவருக்கு.
ஆமா, புத்தர்லிருந்து இயேசு வரைக்கும் எல்லா போதகர்களுமே ஏதோ ஒரு வகையில தங்களை ஏமாத்திக்கிட்டு மத்தவங்களையும் ஏமாத்திட்டாங்கன்னு அவர் உணர ஆரம்பிச்சார். அவங்க தேடினது எனக்கு வேண்டான்னு முடிவு பண்ணிட்டார்.
அப்புறம் அவர் படிப்பு, காலேஜ்லாம் போனாரா?
பிரம்மஞான சபையில தங்கியிருந்தப்போ மெட்ராஸ் பல்கலைக்கழகத்துல தத்துவம், உளவியல் படிச்சார். ஆனா ஃப்ராய்ட், யுங்னு யாருடைய கருத்துக்களும் அவரை பெருசா பாதிக்கல.
ஏன்?
ஒரு தடவை பேராசிரியர்கிட்ட, நீங்க மனச பத்தி பேசுறீங்களே, புத்தகத்துல இருக்கிறத தவிர உங்களுக்கு நிஜமா என்ன தெரியும்னு கேட்டிருக்கார்.
அடேங்கப்பா, அதுக்கு என்ன பதில் கிடைச்சது?
அதுக்கு அந்த பேராசிரியர் ரொம்ப நேர்மையா, பார்ப்பா, புத்தகத்துல இருக்கிறத விளக்குறது என் வேலை, அத மனப்பாடம் பண்ணி பரீட்சையில் எழுதுறது உன் வேலை, எனக்கு என்ன தெரியும் தெரியாதுங்கிறது முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டாராம்.
ஹஹா, ரொம்ப நேரடியான பதில்.
ஆமா, இந்த காலத்துல ஜார்ஜ் அருண்டேல், அதாவது ஆன்னி பெசன்ட்க்கு அப்புறம் தியோசாபிக்கல் சொசைட்டி தலைவரா இருந்தவர், அவர்கிட்ட கொஞ்ச காலம் தனிப்பட்ட செயலாளராகவும் வேலை செஞ்சார்.
ஓகே, அப்புறம் ரமண மகரிஷியை சந்திச்சது, அது எப்படி நடந்தது?
ஒரு நண்பர் ரொம்ப வற்புறுத்தியதால ரமண மகரிஷிய பார்க்க போனார் திருவண்ணாமலைக்கு.
சரி.
ரமணர் தன்னோட போதனையோட சிறந்த வடிவம் மௌனம்னு சொன்னவர். அவர் அத்வைத வேதாந்தத்தை, அதாவது நான் ஜுவலிசம போதிச்சவர்.
ம்.
யூஜி நேரா ரமணர்கிட்ட போய், சுவாமி, உங்ககிட்ட இருக்கிறத எனக்கு தர முடியுமான்னு கேட்டிருக்கார்.
நேரடியா கேட்டுட்டாரு. அதுக்கு ரமணர் என்ன சொன்னார்?
ரமணர் கேட்ட பதில் யூஜிய ரொம்ப பாதிச்சிடுச்சு.
என்ன கேட்டார்?
அவர் சொன்னார், நான் தர முடியும், ஆனா உன்னால அதை வாங்கிக்க முடியுமான்னு கேட்டார்.
ஓ, இது யூஜிக்கு எப்படிப்பட்டது?
அவருக்கு அது பெரிய அகங்காரமா தெரிஞ்சுது. இவர்கிட்ட அப்படி என்ன இருக்கு, நான் ஏன் வாங்கிக்க முடியாது? நான் இத்தனை வருஷம் சாதனை செஞ்சிருக்கேன், எனக்கே வாங்கிக்க முடியலன்னா யாருக்கு முடியும்னு நினைச்சாராம்.
ஆனா
ஆனா அந்த கேள்வி அவரை விடல. அவர்கிட்ட அப்படி என்னதான் இருக்கு? புத்தர் இயேசு மாதிரி ஆளுங்க அடைஞ்சதா சொல்ற அந்த நிலை என்ன? ரமணர் அந்த நிலையில இருக்கிறதா சொல்றாங்களே, அவர் எப்படி என்கிட்ட இருந்து வித்தியாசமா இருக்கார்?
ம்
இதையெல்லாம் நானே கண்டுபிடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். அதுக்கப்புறம் அவர் எந்த மத பெரியவர்களையும் தேடி போகல.
ஓகே. அப்போ ஜே கிருஷ்ணமூர்த்தி கிட்ட திரும்ப வந்தார் இல்லையா? அது எப்போ?
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல யூனிவர்சிட்டி படிப்ப பாதியிலே நிறுத்திட்டார். அதே வருஷம் பாட்டி பார்த்த குசுமாங்கிற பெண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டார்.
கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா? சரி.
இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு இந்தியா திரும்பின ஜேகேவை சந்திச்சார். ஆனா ஆரம்பத்திலேருந்தே அவங்க உறவு சுமூகமா இல்ல.
ஏன்?
ஜேகே தான் உலக போதகர்ங்கிற அந்த நம்பிக்கைய யூஜி கடுமையா விமர்சிச்சார். உலக போதகரை உருவாக்க முடியாது, அவங்க பொறக்கத்தான் செய்வாங்கன்னு நினைச்சார்.
ஓ.
இருந்தாலும் ஜேகே மெட்ராஸ்ல பேசும்போது போய் கேப்பார், சில சமயம் தனிப்பட்ட முறையிலையும் சந்திப்பார்.
ஆனா ஒரு கட்டத்துல அதுவும் முறிஞ்சு போச்சே, எப்படி?
ஆமா, ஒரு உரையாடல்ல மறைந்த குருமார்கள், அதாவது அசெண்டட் மாஸ்டர்ஸ் பத்தி ஜேகே கிட்ட யூஜி நேரடியான பதில கேட்டார்.
என்ன கேட்டாரு?
முந்தின நாள் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும் போது ஜேகே குருமார்கள் இருப்பதை நான் ஒருபோதும் மறுத்ததில்லைன்னு சொல்லியிருந்தார். அத வச்சு யூஜி அவங்க இருக்காங்களா இல்லையா, எனக்கு நேரடியான பதில் வேணும்னு கேட்டார்.
அதுக்கு ஜேகே என்ன சொன்னார்?
அதுக்கு ஜேகே, நான் சொல்றது எதுவா இருந்தாலும் அதிகாரமாயிடும், அப்புறம் ஒரு பிரச்சனைக்கு பதிலுக்கான ஆசையிலிருந்து விடுபடுவது அவசியம்னு பதில் சொன்னார்.
ம் இது யூஜிக்கு கோபத்தை வரவழைச்சதா?
ஆமா, ரொம்ப கோவமாயிட்டார்.
என்ன சொன்னார்?
நீங்க ஏன் இப்படி தெளிவில்லாத பதில்களை சொல்றீங்க? எல்லாருக்கும் புரியற மாதிரி ஏன் உண்மைய சொல்லக்கூடாது? உங்க பேச்சுகளுக்கு பின்னாடி உண்மையிலே ஏதாவது இருக்கா? அது என்னன்னு எனக்கு தெரிய வழி இல்லைன்னா, உங்களாலையும் சொல்ல முடியலன்னா நாம இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
அடேங்கப்பா.
உங்களுக்காக ஏழு வருஷத்தை வீணா அடிச்சிட்டேன், குட் பை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டார்.
ஜேகே என்ன சொன்னார்?
ஜேகே அமைதியா உங்க பயணம் இனிமையா இருக்கட்டும்னு சொன்னாராம்.
அடேப்பா, ஏழு வருஷமா கேட்டுட்டு இப்படி ஒரு முடிவு. இதுக்கப்புறம் யூஜியோட மனநிலை எப்படி இருந்தது?
அவர் மொத்த ஆன்மீக உலகத்து மேலேயுமே ஒருவித டிஸ்இல்யூஷன், அதாவது எப்படி சொல்றது, ஒரு முழுமையான ஏமாற்ற நிலையை அடைஞ்சிட்டார்.
பிரம்ம நிரசன கொண்டாரோ?
ஆமா, அப்படி சொல்லலாம். அன்பு, அமைதி, கருணைன்னு பேசுறவங்க எல்லாரும் பொய்யா தெரிஞ்சாங்க. அவங்க கோபப்படாதேன்னு சொல்வாங்க. ஆனா யூஜி, நான் எப்பவும் கோபமா இருக்கேன், அதுதான் உண்மை.
அவங்க சொல்ற மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறது பொய், அது என்னையும் பொய்யாக்குது. நான் பேராசைக்காரன், அவங்க பேராசை இல்லாத நிலைய பத்தி பேசுறாங்க. இந்த பேராசை தான் உண்மை, அவங்க பேசுறது உண்மை இல்ல, ஏதோ தப்பா இருக்குன்னு உணர்ந்தார்.
சரி, இந்த மனநிலையில இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஒரு முக்கியமான மாற்றம் நடந்ததா சொல்றாங்களே, அது என்ன?
ஆமா, தாத்தா இறந்த பிறகு கிடைச்ச சொத்துனால அவருக்கு பண கஷ்டம் இல்ல. குசுமாவோட மூணு குழந்தைங்க இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல மட்ராஸ்ல மறுபடியும் ஜேகேவோட பேச்ச கேட்டார்.
மறுபடியுமா? கோபமா வெளியே வந்தாரே.
ஆமா, இருந்தாலும் கேட்டார். அன்னைக்கு ஜேகே மரணத்தை பத்தி பேசிட்டு இருந்தாரு. பேச்ச கேட்டுட்டு இருந்த யூஜிக்குள்ள ஏதோ நடந்துச்சு.
என்ன நடந்துச்சு?
அவரால ஒரு வாக்கியத்தை முடிக்க முடியல. தெரியாதுங்கிற வார்த்தை அவரோட உணர்வுல இருந்து மறைஞ்சிடுச்சு.
தெரியாதுங்கிற வார்த்தை மறைஞ்சிடுச்சா?
ஆமா, அது ஒரு மாதிரி மரண அனுபவம் மாதிரியோ இல்ல மனசு அமைதியான நிலை மாதிரியும் இருந்துச்சுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவரோட சிந்தனை முறையே மாறிடுச்சு.
எப்படி மாறிச்சு?
பணம், குடும்பம், வேலை, குழந்தைங்க படிப்புன்னு எல்லாத்து மேலையும் ஒரு முழுமையான அலட்சியம் வந்துடுச்சு.
இன்டிஃபரன்ஸ்.
முழுமையான அலட்சியமா? இது அவரை எங்க கொண்டு போச்சு? அமெரிக்கா போனது, குடும்பத்தை பிரிஞ்சதெல்லாம் இந்த காலகட்டத்துல தானே? ஆமா, இந்த நிலை பல வருஷம் நீடிச்சது. உள்ளுக்குள்ள ஒரு நெருப்பு எரிஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னு சொல்ற. போலியோவால பாதிக்கப்பட்ட மகன் வசந்தோட சிகிச்சைக்காக நைன்டீன் பிப்டி ஃபைவ்ல அமெரிக்கா போனாங்க.
மனைவிக்கும் இதுல சம்மதமா?
மனைவி குசுமாவுக்கு இதுல விருப்பம் இல்ல, பணப்பிரச்சனை வரும்னு பயந்தாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே அமெரிக்காவுல கொஞ்ச வருஷத்துல பணம் தீர்ந்து போச்சு.
அப்புறம்
ஒரு பிரம்மஞான சபை நண்பரோட உதவியில தான் தங்கியிருந்தாங்க. யூஜி தத்துவ வகுப்புகள் எடுத்து கொஞ்சம் பணம் சம்பாதிச்சார். ஆனா அதுவும் அவருக்கு பிடிக்கல.
குடும்பத்தை யார் பாத்துக்கிட்டா?
குடும்பத்தை காப்பாத்துனது மனைவி குசுமா தான். அவங்க வேலைக்கு போய் சம்பாதிச்சாங்க. நைன்டீன் பிப்டி எயிட்ல நாலாவது குழந்தை பிறந்தது.
குடும்ப பிரிவு எப்படி நடந்தது?
கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் சிகாகோல இருந்தாங்க. கையில இருந்த பணம் காலியாயிடுச்சு. பையனோட உடல்நிலையும் சரியாகல. குசுமாவுக்கு இந்தியாவுல விட்டுட்டு வந்த பொண்ணுங்களை பார்க்கணும்னு ஆசை.
சரி.
அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது கடைசியில வேலையை விட்டுட்டு குழந்தைங்களோட இந்தியாவுக்கு திரும்ப முடிவு பண்ணாங்க. யூஜியையும் கூட வர சொல்லி கேட்டாங்க.
அவர் என்ன சொன்னார்?
அவர் மறுத்துட்டார், வரலன்னு சொல்லிட்டார். அவங்களுக்கான டிக்கெட்டை வாங்கி கொடுத்து கையில இருந்த மிச்ச பணத்தையும் கொடுத்து அனுப்பி வச்சிட்டார்.
ஐயோ பாவம்.
அடுத்த வருஷம் மெட்ராஸ்ல அவங்கள கொஞ்ச நேரம் சந்திச்சார். ஆனா திரும்ப சேர மறுத்துட்டார்.
தனியாவே இருக்க முடிவு பண்ணிட்டாரா?
ஆமா, அதுக்கப்புறம் ஐரோப்பா, ரஷ்யான்னு பயணம் செஞ்சு கடைசியில பணமும் இல்லாம தங்க இடமும் இல்லாம லண்டனுக்கு போனார்.
லண்டனுக்கா? அங்க என்ன பண்ணார்?
அடுத்த மூணு வருஷம் லண்டன் தெருக்கள்ல அலைஞ்சு திரிஞ்சார். காத்துல அடிச்சிட்டு போற இலை மாதிரி இருந்தேன்னு சொல்றார். பகல்ல பூங்கா, பிரிட்டிஷ் மியூசியம்னு நேரத்தை கழிப்பார்.
ராத்திரியில?
ரொம்ப கஷ்டமான காலமா இருந்திருக்கும் போல இருக்கே.
ஆமா, நண்பர்கள் இல்ல, தங்க இடம் இல்ல, ராத்திரியில தெருவுல தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல லண்டன்ல திரும்பவும் ஜேகேவை சந்திச்சார். திரும்பவும் ஜேகேவையா?
ஆமா, ஆனா ஜேகே கிட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாததால அவரை பாக்குறத நிறுத்திட்டார். ரொம்ப மோசமான நிலை. தன்னோட நிலைமைய பார்த்து அழுதாராம்.
மனைவியோட நிலைமை என்னாச்சு?
அப்பப்போ மனைவி கிட்ட இருந்து கடிதம் வரும். அவங்க மன அழுத்தத்தால பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில மின்சார அதிர்ச்சி சிகிச்சை இசிடி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
அட கடவுளே!
அப்புறம் ஒரு நாள் மனைவி தவறி விழுந்து கழுத்து உடைஞ்சு இறந்துட்டதா ஒரு கடிதம் வந்தது.
ரொம்ப சோகமா இருக்கு.
ஆமா, அந்த லண்டன் தெருவாழ்க்கை எப்படி முடிவுக்கு வந்ததுன்னா, ஒரு ராத்திரி போலீஸ்காரர் இங்கே நின்னா கைது பண்ணிடுவேன்னு சொன்னதும் என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கத்துல இருந்த ராமகிருஷ்ணா மிஷனுக்கு போனார்.
எப்படி? ராமகிருஷ்ண மிஷனுக்கா?
ஆமா, மஸ்வெல் ஹில்ல. அங்கிருந்த சுவாமி கானானந்தா கிட்ட தன் நிலைய சொல்லி உதவி கேட்டார். சுவாமியும் தங்க இடம் கொடுத்து விவேகானந்தர் நூற்றாண்டு பதிப்பு வேலையில உதவ சொன்னார். சொல்லி கொஞ்சம் பணம் சம்பாதிச்சார்.
ம்.
கடை திருட்டுல மாட்டிக்கிட்ட பிறகு இங்கிலாந்தை விட்டு ஜெனீவா போனார். அங்க இந்திய தூதரகத்துல இந்தியாவுக்கு திரும்ப உதவி கேட்டார்.
அங்கதான் வாலண்டைனை சந்திச்சாரோ?
ஆமா, அங்கதான் வாலண்டைன் டி கேர்வன்கிற வயதான சுவிஸ் பெண்மணிய சந்திச்சார். அவங்க தூதரகத்துல உதவியாளரா இருந்தாங்க.
ம், சரி.
ரெண்டு பேரும் நண்பர்களாகி வாலண்டைன் வேலைய விட்டுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல சுவிட்சர்லாந்துல சானன்கிற கிராமத்துல ஒரு பழைய வீட்ல ஒன்னா தங்க ஆரம்பிச்சாங்க.
ஓ, அப்போ அவருக்கு ஒரு ஆதரவு கிடைச்சது.
ஆமா, சில வருஷம் கழிச்சு பாரிஸ்ல ஒரு ஸ்ட்ரிப் கிளப்புக்கு போயிருந்தப்போ அங்க நடனமாடுற பெண்ணுக்கும் தனக்கும் எந்த பிரிவும் இல்லைங்கிற ஒரு வினோதமான உணர்வு ஏற்பட்டதா சொல்றாரு.
அப்படியா?
அதுக்கப்புறம் சுவிட்சர்லாந்துல இருக்கும்போது ஒரு நாகப்பாம்பு தன்னை கடிச்சு தான் இறந்து தன்னை எரிக்கிறது மாதிரி ஒரு கனவு கண்டார்.
பாம்பு கனவா?
ஆமா, உடம்பு தீயில எரியும் போது முழிப்பு வந்துருச்சாம். இதுக்கப்புறமும் அவர் உடம்புல சில விசித்திரமான வலி மிகுந்த மாற்றங்கள் சில நாட்கள் ஏற்பட்டதா சொல்றாரு. அது அவரோட இயற்கை நிலை, நேச்சுரல் ஸ்டேட் அப்படின்னு அவர் குறிப்பிடுற ஒரு நிலைக்கு தொடர்புடையதா இருக்கலாம்.
ஆக ஹெலனா பிளாவட்ஸ்கியோட அந்த அமானுஷ்ய தேடல்ல ஆரம்பிச்சு பிரம்மஞான சபை, ஜேகேவோட உலக போதகர் பாத்திர நிராகரிப்பு, கடைசியா யூஜி கிருஷ்ணமூர்த்தியோட எல்லா விதமான ஆன்மீக அமைப்பு, தேடல் எல்லாத்தையுமே நிராகரிக்கிற நிலை வரைக்கும் ஒரு நீண்ட ரொம்பவே விசித்திரமான பயணத்தை நம்ம பார்த்திருக்கோம்.
ம்ஹும். ஆமா, ரொம்ப சிக்கலான ஆச்சரியமான பயணம்.
கடைசியா நான் சொல்றத கேக்குறதுனால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்ற நிலை, இது நிறைய கேள்விகள் எழுப்புது இல்லையா?
நிச்சயமா. யூஜியோட அனுபவங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது? குறிப்பா ரமணரோட அந்த சந்திப்பு.
ஆமா, உன்னால வாங்கிக்க முடியுமான்னு கேட்டது.
அப்புறம் நைன்டீன் பிப்டி த்ரீல நடந்த அந்த மாற்றம், லண்டன் தெருக்கள்ல அலைஞ்சது, அந்த பாம்பு கனவு, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்?
ம்.
நிறுவப்பட்ட பாதைகள், குருக்கள், அமைப்புகள் எல்லாத்தையும் முழுசா நிராகரிச்ச ஒருத்தரோட வாழ்க்கை இன்னைக்கு ஏதோ ஒண்ண தேடிட்டு இருக்கிற ஒருத்தருக்கு என்ன சொல்ல முடியும்?
இது ஒரு நல்ல கேள்வி. யூஜி சொல்ற மாதிரி அவர் பேச்சு வெறும் நாயோட குரைப்பு தானா, இல்ல அதுக்குள்ள ஏதாவது ஆழமான விஷயங்கள் இருக்கா?
அது அவரவர் புரிதலை பொறுத்ததுன்னு நினைக்கிறேன்.
சரி, இந்த எண்ணங்களோட உங்களை விட்டுச் செல்கிறோம். இந்த மூலங்கள் வழியான நமது அலசல் உங்களுக்கு சில புதிய பார்வைகளை தந்திருக்கும்னு நம்புறோம்.